ஜேஷ்டாதேவி ஜேஷ்டாதேவி வந்து வளர்பிறை அஷ்டமி தேதியில் அபிஷேகம் பண்ணி இது பண்ணாலும், சனிக்கிழமையில் பண்ணாலும் சரி, ஜேஷ்டா நட்சத்திரம் அதாவது கேட்ட நட்சத்திரத்தில் அபிஷேகம் பண்ணாலும் சரி, சதுர்த்தசி திதி இல்லை அபிஷேகம் பண்ணாலும் அந்த அவங்களுடைய கோரிக்கை கண்டச்சனி, மாரகச்சனி, அஷ்ட அர்த்த அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி எல்லாத்தையும் சாமி குறைச்சி கொடுப்பார்.
மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜேஷ்டாதேவி அன்னையை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து குறைவில்லாத செல்வம் வந்து கிடைக்கிறதா வந்து சொல்லப்படுது. பண கஷ்டத்தால் பாதிக்கப்படக்கூடிய அன்பர்கள் பணம் வேண்டி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஜேஷ்டாதேவி அன்னையை வந்து வளர்பிறை அஷ்டமியில் வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பண கஷ்டங்கள்லாம் நீங்கும்.
இங்கே வந்து கடன் நிவர்த்தி விநாயகர் இருக்கார். கடன் நிவர்த்தி விநாயகருக்கு வந்து வளர்பிறை சதுர்த்தி திதியில் அபிஷேகம் பண்ணாலும், இல்லை தினமும் வந்து நாலு நெய் தீபமும் நான் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் கடனை சீக்கிரமாக நிவர்த்தி பண்ணி தருவார்.
ஒரு காளை மாடு வந்து படுத்திருந்தது அப்படின்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அமைப்பில் வந்து இந்த நந்தி பவனை வந்து பழுவேட்டரையர்கள் வந்து செதுக்கி இருக்கிறது ஒரு தனி சிறப்பு. பாருங்கள், ஒரு மாடு வந்து படுத்திருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. அதோட வயிற்றுலலாம் பாருங்கள், அதோட மடிப்பு, அதோட வால் போன்றவையெல்லாம் வந்து ரொம்ப தத்ரூபமான முறையில் வந்து இந்த நந்தி பவன் வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த மாதிரி அழகுள்ள நந்தி பவன் வந்து இந்த தளத்தில் தான் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும்.
பிரம்மா, இந்திரன், ஜமதக்னி ரிஷி மூணு பேர் வழிபட்டது.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி பரசுராமரோட தந்தையான ஜமதக்னி முனிவர் வந்து வழிபாடு செய்த மேலப்பழுவூரில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருச்சியிலிருந்து அரியலூர் செல்லும் சாலையில் திருச்சியிலிருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. அரியலூர்லேருந்து சுமார் வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயமானது காணப்படுது. திருச்சியிலிருந்து அரியலூர் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய மேலப்பழுவூரில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். திருச்சியிலிருந்து அரியலூர் செல்லும் சாலையில் வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பதாகை வச்சுருப்பாங்க. மேலப்பழுவூர் ரெண்டு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி இந்த பதாகையை காமிக்கக்கூடிய பகுதியில் இடதுபுறமாக சேவை சாலை வழியாக சென்றோம் அப்படின்னா அதுலேயும் வந்து இடதுபுறம் திரும்பணும். நேராக போனோம் அப்படின்னா அரியலூர் செல்லக்கூடிய பாதை. சேவை சாலையில் இடதுபுறம் சென்றோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய பழுவேட்டரையர்களின் தலைநகரான மேலப்பழுவூரில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடைஞ்சிடலாம். பொதுவாக வந்து எல்லா ஆலயம் பார்த்தோம் அப்படின்னா வந்து சற்று மேடான பகுதியில் வந்து காணப்படும். இந்த தலம் பார்த்தோம் அப்படின்னா சற்று பள்ளமான பகுதியில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜேஷ்டாதேவி அன்னையை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து குறைவில்லாத செல்வம் வந்து கிடைக்கிறதா வந்து சொல்லப்படுது. பண கஷ்டத்தால் பாதிக்கப்படக்கூடிய அன்பர்கள் பணம் வேண்டி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஜேஷ்டாதேவி அன்னையை வந்து வளர்பிறை அஷ்டமியில் வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பண கஷ்டங்கள்லாம் நீங்கும். அது எல்லாத்தையுமே வந்து ஆலயத்துக்குள்ளார சென்று சாமியை தரிசனம் செய்துட்டு பிரகாரங்களை வலம் வரும்போது பார்க்கலாம்.
ஆலயத்துக்குள்ளார நுழையும் பொழுது வலதுபுறம் மற்றும் இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா துவாரபாலர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. துவாரபாலர்கள் வந்து தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் மற்றும் மீனாட்சி அம்மன் வந்து தரிசனம் பண்ணிடலாம். பரசுராமரோட தந்தையான ஜமதக்னி முனிவர் இந்த தலத்தில் வந்து தன்னோட மனைவியை கொன்றதால் ஏற்பட்ட தோஷம் நீங்கிறதுக்காக வழிபாடு செய்த தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமர விநாயகர் வந்து காணப்படுறாரு. கொடிமர விநாயகரை வந்து நம்ம எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. விநாயகருக்கு எதிரில் பார்த்தோம் அப்படின்னா யானை வாகனம் வந்து இந்த தலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பொதுவாக விநாயகருக்கு எதிரில் வந்து மூஞ்சிர் வாகனம் வந்து காணப்படும். இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா கொடிமர விநாயகருக்கு யானை வாகனம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடத்தை வந்து தரிசனம் செய்துட்டு நந்தி பகவானை வந்து தரிசனம் பண்ண வரோம். பழுவேட்டரையர்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த நந்தி பகவானை வந்து ரொம்ப தத்ரூபமான முறையில் வந்து செதுக்கியிருப்பாங்க. அதாவது வந்து ஒரு காளை மாடு வந்து படுத்திருந்தது அப்படின்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அமைப்பில் வந்து இந்த நந்தி பகவானை வந்து பழுவேட்டரையர்கள் வந்து செதுக்கியிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. பாருங்கள், ஒரு மாடு வந்து படுத்திருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. அதோட வயிற்றுலலாம் பாருங்கள், அதோட மடிப்பு, அதோட வால் போன்றவையெல்லாம் வந்து ரொம்ப தத்ரூபமான முறையில் வந்து இந்த நந்தி பகவான் வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த மாதிரி அழகுள்ள நந்தி பகவான் வந்து இந்த தளத்தில் தான் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து ஒரு மாடு வந்து படுத்திருந்தது அப்படின்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் வந்து ரொம்ப அழகான முறையில் வந்து இந்த நந்தி பவனை வந்து செதுக்கியிருக்காங்க. பழுவேட்டரையர்களோட சிற்பக்கலைக்கு வந்து இந்த நந்தி பவனே வந்து ஒரு சாட்சியை வந்து காணப்படுறாரு. இந்த தளத்தில் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் வந்து நான்கு விநாயகர் வந்து காணப்படுறாங்க. கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க வந்து இந்த தளத்தில் இருக்கக்கூடிய கடன் நிவர்த்தி விநாயகரை வந்து வழிபாடு செய்யணும். அது எல்லா வரலாறுமே வந்து பார்க்கலாம். நந்தி பவனை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. நந்தி பவனை தரிசனம் செய்துட்டு நந்தி பவன்கிட்ட அனுமதி வாங்கிட்டு அப்படியே வந்து நம்ம நகர்ந்து வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், பெருமாள் வந்து சயன கோலத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து காணப்படுது. கீழப்பழுவூர் தளத்தில் பார்த்தோம் அப்படின்னா பரசுராமர் வந்து சயன கோலத்தில் வந்து காணப்படுவார். இந்த தளத்தில் வந்து பெருமாள் சயன கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து தூண்கள் வந்து செதுக்கி காணப்படுது. இந்த இடத்துல வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தளத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அனைத்து விநாயகரும் பார்த்தோம் அப்படின்னா தங்களோட இரு கைகளையும் வந்து லட்டு மற்றும் மோதகம் வந்து ஏந்தி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை தரிசனம் செய்துட்டு துவாரபாலர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சுந்தரேஸ்வரருக்கு வந்து தீபாரதனை காமிக்கும் பொழுது அந்த ஜோதி வந்து சிவலிங்கத்தில் வந்து பிரதிபலித்து சிவலிங்கமே வந்து ஜோதி சுரூபமாக நமக்கு வந்து இந்த ஆலயத்தில் வந்து காண கிடைப்பது ஒரு தனி சிறப்பு. சுந்தரேஸ்வரரை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம்.
இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் மீனாட்சி அம்மன். மீனாட்சி அம்மன் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சுந்தரேஸ்வரர் மற்றும் மீனாட்சி அம்மனை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைக்கிறாரு. வாங்க, அவர் என்ன சொல்கிறார் நம்ம வந்து கேட்கலாம்.
இத்திருக்கோவில் அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஊராட்சி ஒன்றியம் மேலப்பழுவூர் கிராமத்தில் அமைந்திருக்கு. சாமி பேர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர். ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னால் ராஜராஜ சோழனுடைய தாத்தாவுக்கு போர்ப்படை தலைவர் பழுவேட்டரையர் என்ற கட்டின கோவில். நவகிரகங்களில் புதனுக்கும் சனீஸ்வரனுக்கும் பிரீதியான ஸ்தலம். பிரம்மா, இந்திரன், ஜமதக்னி ரிஷி மூணு பேர் வழிபட்டது. இந்திரன் சாப விமோச்சனம் பெற்ற ஸ்தலம். பரசுராமர் தாயை கொன்ற பாவம் நீக்கிய ஸ்தலம். பரசுராமருடைய தந்தை ஜமதக்னி ரிஷி பூஜை பண்ண ஸ்தலம். இங்கே வந்து அப்புறம் சப்த மாதாக்கள் தனித்தனியாக இருக்காங்க. துர்க்கை தனியாக சன்னதி கிடையாது. ஜமதக்னியோட க மனைவி அனுஷியா தேவி மாரியம்மன்ற பேரில், கருமாரியம்மன் பேரில் இங்கே அருள் பாலிக்கிறாங்க. அப்புறம் சுப்பிரமணியர் இருக்கிறார். சுப்பிரமணியர் வந்து திருச்செந்தூர் மாதிரி கையில் வந்து குக்குட வாகனத்தோடயே இருப்பார். அதாவது சேவல் கொடியோன்னு சொல்லுவாங்க. சேவலை ஆயுதமாக வச்சு இங்கே இருக்கார். தட்சிணாமூர்த்தி யோக தட்சிணாமூர்த்தியாக இருக்கார். விநாயகர் வந்து நாலு விநாயகர் இருக்காங்க. நாலு விநாயகரும் கையில் வந்து மோதகமும் லட்டுகமும் தான் வச்சுருப்பாங்க. எந்த விநாயகரும் வந்து தந்தத்தை உடச்சி வச்சதா இங்கே இல்லை. நாலுமே வந்து நாலு விநாயகருமே மோதகமும் லட்டுகமும் தான் கையில் வச்சுருக்காங்க. பாசாங்குசம் வச்சுருக்காங்க, அபயஹஸ்தம் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். ஜேஷ்டாதேவி இங்கே வந்து சூரியனோட மனைவி, சனீஸ்வரனோட அம்மா. இங்கே வந்து சனீஸ்வரர் வந்து ஒரே கல்லில் வந்து ஞான சனீஸ்வரனாகவும் நீலாதேவியோடவும் ஜேஷ்டாதேவி அமர்ந்திருக்கிறாங்க. இதுக்கு வந்து வளர்பிறை அஷ்டமி திதியில் அபிஷேகம் பண்ணால் அவங்க நினைச்சது நடக்கும். எல்லா காரியமும் சாத்தியம் பண்ணி தருவாங்க. திருவிழான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சித்ரா பௌர்ணமி தான் இங்கே வந்து பிரதிஷ்டமாக, அதாவது பிரம்மோற்சவ காலம். இது இப்போ வந்து யாரும் பண்ணுறதில்ல. அதனால் ஒரு நாள் மட்டும் பஞ்சமூர்த்தி புறப்பாடு மட்டும் பண்ணுறோம். மார்கழி திருவாதிரை விசேஷமாக பண்ணுவோம். நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு அபிஷேகம் ஆரம்பித்தா காலைல ஒரு ஏழரை மணிக்கு முடியும். மறுநாள் வீதி உலா சிறப்பாக நடைபெறும். இங்கே வந்து கடல் நிவார்த்தி விநாயகர் இருக்கார். கடல் நிவார்த்தி விநாயகருக்கு வந்து வளர்பிறை சதுர்த்தி திதியில் அபிஷேகம் பண்ணாவும், இல்லை தினமும் வந்து நாலு நெய் தீபமும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் கடனை சீக்கிரமாக நிவர்த்தி பண்ணி தருவார். பதினோரு வாரம் செஞ்சால் கடனை நிவர்த்தி பண்ணி தருவார். சாமி வந்து புதன் புதன் விடம். அதனால் புதன்கிழமையில புதன் ஹோரையிலையோ இல்லைன்னா புதன்கிழமை அன்னைக்கு சிறப்பு அபிஷேகம் பண்ணி சாமிக்கு வந்து பன்னீர், இளநீர், விபூதி, பால், சந்தனம் இது மட்டும் அபிஷேகம் பண்ணணும். அம்பாளுக்கு வந்து பல வர்க்கங்களால அபிஷேகம் பண்ணாக்க பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்த்து வைப்பாங்க. அதாவது இந்திரன் வந்து சாப விமோச்சனம் சாப விமோச்சனம் நிவர்த்தியாகி, அதாவது இந்திரன் சாப விமோச்சனம் பெற்றோன்னே அவர் மதுரைக்கு வராரு. மதுரையில் தபஸ் பண்ண சொல்கிறாங்க. மதுரையிலேருந்து சாமி அசரிகிரியா பழுவனத்துக்கு வான்னு சொல்லி இந்த ஊருக்கு பழு பழுவனா ஆலமரம், ஆலமரம் இந்த ஊரில் இந்த ஊருக்கு பழுவூர்னு பேர். பழுவனம் இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து தபஸ் பண்ணி அப்புறம் தான் இந்திரன் இந்திரன் இந்திரனோட சேர்ந்த ஸ்தலம்.
அதே போல் வந்து ஜேஷ்டாதேவி ஜேஷ்டாதேவி வந்து வளர்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி தேதியில் அபிஷேகம் பண்ணி இது பண்ணாலும், சனிக்கிழமையில் பண்ணாலும் சரி, ஜேஷ்டா நட்சத்திரம் அதாவது கேட்ட நட்சத்திரத்தில் அபிஷேகம் பண்ணாலும் சரி, சதுர்த்தசி திதி இல்லை அபிஷேகம் பண்ணாலும் அந்த அவங்களுடைய பேர் கண்டச்சனி, மாரகச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி எல்லாத்துக்கும் சுவாமி குறைச்சி கொடுப்பார். ஜமதக்னி ரிஷி வந்து இங்கே சபஸ் பண்ண ஸ்தலம். அதாவது ஜமதக்னி ரிஷி என்ன பண்ணார்னா, அவருடைய மனைவி அனுசுயா தேவி அவங்க வந்து ஆற்றுல போய் அந்த அந்தன்றைய தேவைக்கு தண்ணீர் எடுத்துகிட்டு வரும்போது ஆற்றுல வந்து மணல் எடுத்து உருட்டுவாங்க. அந்த மணல் வந்து அப்படியே பானையாக மாறும். அந்த பானையிலலாம் தண்ணி கொண்டு வந்து வைப்பாங்க. மறுநாள் வந்து பானையை விசர்ஜனம் பண்ணிட்டு வேறு புதுசாக பானை செஞ்சு தண்ணி கொண்டு வந்து வைக்கிறதுலாம் பழக்கம். அப்படி ஒரு நாள் பண்ணி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஆகாய மார்க்கமாக இந்திரன் போகும்போது அந்த தண்ணீரை வந்து அந்த பிம்பத்தை பார்த்துறாங்க. பார்த்ததுனால அவங்களோட கற்பு அழிஞ்சு போகிறதுனால அந்த பானை உருவாகவே இல்லை. போன மனைவியை காணாமேன்னு ஞானதிஷ்டியில் பார்க்குறார் ஜமதக்னி ரிஷி. அவர் பார்த்து இதுதான் நடந்தான்னு சொல்லி தன்னோட பையனை கூப்பிட்டு வெட்ட சொல்கிறாரு. அம்மா வந்து கற்பு இழந்துட்டா, அதனால் போய் வெட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பையனும் வெட்ட மாட்டேன்னுவாங்க. மூணாவது பையன் பரசுராமர் மட்டும் வெட்டிட்டு வரணும் வருவார். வெட்டிட்டு வர வெட்ட தேடி வரும்போது ஒரு வண்ணாத்தி வீட்டில் போய் ஒளிவாங்க. வண்ணாத்தி வீட்டில் ஒளியும் போது அந்த வீட்டு வண்ணாத்தி வந்து காட்டி கொடுக்க மாட்டான், அம்பாவை காட்டி கொடுக்க மாட்டான். சாமி இப்போ இந்த பக்கம் பரசுராமர் வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து வாசலை எட்டி பார்ப்பாங்க. பரசுராமர் அந்த முனையில தெருமுனையில எட்டி பார்க்கும்போது பார்த்துட்டு திருப்பி வந்து அந்த அது அந்த வீட்டில் வந்து நுழைஞ்சு அந்த வண்ணாத்தையும் வெட்டிட்டு பரசுராமர் அது அனுசுயா தேவியும் வெட்டி போடுறார். அப்படி வெட்டினோடனே வெட்டிட்டு போய் அப்பாட்ட போய் சொல்கிறார், அம்மா அம்மா வெட்டிட்டேன்னு சொன்னோன்னே சரி உனக்கு என்ன வர வேணும்னு கேளுங்க, எனக்கு அம்மா மீண்டும் உயிர்ப்பிச்சு வரணும்னு சொல்கிறாங்க. உடனே அவர் கமண்டல தண்ணீரை கொடுத்து இதை கொண்டு தலையும் உடம்பையும் சேர்த்து வச்சு தண்ணியை தெளிச்சினாக்கா உடம்பு ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனைவி மீண்டும் உயிர்ப்பிச்சு வருவாங்கன்னு சொன்னோன்னே இவர் திருப்பி வந்து அவசரத்தில் என்ன பண்ணுறார், வண்ணாத்தியோட உடம்பையும் அம்மாவோட தலையும் அம்மாவோட உடம்புல வண்ணாத்தியோட தலையும் சேர்த்து வச்சு ஒட்டி த தண்ணியை தெளிச்சிடுறார். அப்போ வந்து அசரீரியா உருவம் வந்து பேசி பேசி மாறி வந்ததுனால இந்த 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 உருவம் மாரியம்மன் அப்படிங்கிற உருவம் இந்த உலகத்துக்கு அப்பதான் வெளியில வந்தது. அவர் சபஸ் பண்ண ஸ்தலம் இந்த ஸ்தலம். சுவாமி மீனா சுந்தரேசர் வந்து அந்த சுவாமிக்கு தீபாரண பஞ்சாரத்தி பஞ்சாரத்தி காமிக்கும் போது அந்த தீபம் அப்படியே சாமி மேலே பட்டு அப்படியே எஃபெக்ட் வெளியாகும். இது நமக்கு அப்படியே தீபம் அப்படியே ஜோதி உள்ளே சாமி உள்ளே ஜோதி தெரியும் அப்படியே. ரொம்ப சிறப்பான ஸ்தலம் அது. திருச்சியிலேருந்து அரியலூர் மாவட்டத்தில் திருச்சியிலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும், தஞ்சாவூர்லேருந்து அரியலூர் மாவட்டத்தில் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த ஸ்தலம் அமைஞ்சிருக்கு.
கோயில் நடை திறந்திருக்க நேரம் சார்?
போன நடைத்திறப்பு நேரம் வந்து காலையில் எட்டு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையும் இருக்கும். சாயந்தரம் நாலரை மணிலேருந்து எட்டு மணி வரையும் இருக்கும்.
Okay sir.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட வரலாறு, சிறப்புகள், இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த தலமானது காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது இங்கே இருக்கக்கூடிய தூண்கள் முழுவதிலும் பார்த்தோம் அப்படின்னா சிற்ப வேலைப்பாடுகள் வந்து நிறைந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து நடராஜர் வந்து அருள் பாலிக்கிறாரு. நடராஜரை தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்திபவன் மிக பிரம்மாண்டமான முறையில் அருள் பாலிக்கக்கூடிய நந்திபவன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பழுவேட்டரையர்கள் வந்து கட்டிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து அவரோட ஓவியம் வந்து வச்சிருக்காங்க. அப்படியே வந்தோம் அப்படின்னா இடதுபுறம் வந்து இந்த ஆலயத்தோட தல வரலாறே விளக்கக்கூடிய இந்த பதாகையெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து வச்சிருக்காங்க. இந்திரன் வந்து தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் வழிபாடு செய்திருக்காரு. அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த தலத்தில் வந்து ஜேஷ்டாதேவி வந்து சனீஸ்வர பகவானோடு அனுகிரகம் வழங்கக்கூடிய அமைப்பில் காணப்படுறதுனால இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஜேஷ்டாதேவியை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து செல்வ வளம் கிடைக்கும். சனி பகவான் மற்றும் புதன் பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கிறதுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய தலம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரலாம். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது பரசுராமரோட தந்தையான ஜமதக்னி ரிஷி வந்து அருள் பாலிக்கிறாரு. அவருக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. ஜமதக்னி ரிஷியோட மனைவி ரேணுகா வந்து பார்த்தோம் அப்படின்னா அனுதினம் வந்து தன்னோட கணவரை வந்து பிரார்த்தனை செய்து அதிகாலையில் வந்து ஆற்றங்கரைக்கு சென்று ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய மணலால் வந்து ஒரு குடத்தை வந்து செய்வாங்க. அதாவது வந்து அவங்களோட கற்பு நெறிக்காக பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய மணல் வந்து அவங்க வந்து செய்யும் பொழுது ஒரு அழகிய குடமாக உருமாறும். அந்த குடத்தில் வந்து தண்ணியை எடுத்துகிட்டு போய் அனுதினம் வந்து தங்களோட வீட்டு பணிகளை வந்து செய்வாங்க. இவ்வாறு இருக்கும் சமயம் ஒரு நாள் வந்து வழக்கம் போல் காலையில் வந்து தண்ணி எடுக்கிறதுக்காக ஆற்றங்கரைக்கு வந்து செல்கிறாங்க. அப்போ வந்து ஆற்றுல ஓடக்கூடிய நீரில் வந்து ஒரு கந்தர்வன் வானில் பறந்து செல்லக்கூடிய அந்த காட்சி வந்து தெரியுது. அந்த நீரில் தெரிஞ்ச அந்த கந்தர்வனோட உருவத்தை பார்த்ததும் இவ்வளோ அழகான கந்தர்வனா அப்படின்னு சொல்லி ரேணுகாதேவி வந்து தன்னோட மனசால வந்து நினைக்கிறாங்க. அதன் பிறகு வழக்கம் போல் வந்து அந்த மணலை வந்து பிடிச்சி குடம் செய்யலாம் அப்படின்னு முற்படும் பொழுது அந்த மணல் வந்து குடமாக மாற மாட்டேங்குது. அவங்களோட கற்பு நெறி வந்து தவறிடுச்சு. கந்தர்வனை பார்த்து சலனம் பட்டதுனால அவங்களோட கற்பு நெறி தவறிடுது. அதனால் வந்து அவங்களோட குடம் வந்து பிடிச்சி தண்ணி எடுத்துகிட்டு போக முடியல. வெறுங்கையோட ஆசிரமத்துக்கு போகிறாங்க. தன்னோட மனைவி வந்து ஆற்றங்கரைக்கு போயிட்டு வழக்கம் போல் தண்ணி எடுத்துகிட்டு வராமல் வெறுங்கையோட வரதை வந்து பார்த்துட்டு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தன்னோட ஞான திருஷ்டியால் வந்து பார்க்குறாரு. நடந்ததை அறிந்த முனிவர் வந்து கடும் சினம் கொண்டு தனது மகன் பரசுராமரை வந்து அழைக்கிறாரு கோபமாக. பரசுராமர் வந்ததும் உன்னோட தாய் வந்து கற்பு நெறி தவறி நடந்துக்கிட்டாங்க, உடனடியாக அவளை வந்து நீ கொல்லணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறாரு. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்த பரசுராமரும் வந்து தன்னோட தாயை வந்து விரட்டிட்டு போய் அவங்கள வந்து கொன்னுடுறாங்க. இந்த வரலாறை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சப்த மாதர்களை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா தனித்தனி மேனியாக வந்து சப்த மாதர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய சப்த மாதர்கள் வந்து துர்க்கை எண்ணெய் வந்து மகிஷனை சம்காரம் செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து படை தளபதியாக உருவானதாக வந்து சொல்லப்படுது. இந்த இடத்துல வந்து ஊர்த்தவ தாண்டவமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. ஊர்த்தவ தாண்டவமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா துர்க்கை எண்ணெய்க்குன்னு வந்து தனி சன்னதி கிடையாது. துர்க்கை எண்ணெயோட சொரூபமாக இந்த தலத்தில் வந்து சப்த மாதர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. அகோர வீரபத்திரர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்தோட அந்த தல வரலாறை வந்து தொடர்ந்து பார்க்கலாம்.
பரசுராமரோட தந்தை ஆணைக்கிணங்க தன்னோட தாயை வந்து பரசுராமர் வந்து விரட்டிட்டு வரும் பொழுது அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ஒரு வீட்டில் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. தனது தாயை வந்து கொல்றதுக்காக பரசுராமர் வந்து துரத்திட்டு வரும் பொழுது அந்த இட தெருவில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்பி பார்க்கும் பொழுது தன்னோட தாய் வந்து ஒரு வீட்டில் இருக்கிறத வந்து பார்த்துடுறாரு. தன்னோட தாய்க்கு வந்து அடைக்கலம் கொடுத்த அந்த வீட்டு பெண்மணி மற்றும் தன்னோட தாயையும் சேர்த்து பரசுராமர் வந்து கொன்னுடுறாரு. அதன் பிறகு பரசுராமர் தன்னோட தந்தைகிட்ட போய் சொல்கிறாரு, நீங்கள் கூறியதற்கிணங்க என்னோட தாயை வந்து நான் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நடந்ததை அறிந்து மகிழ்ச்சி அடைந்த ஜமதக்னி முனிவர் வந்து உனக்கு வேண்டிய வரம் கேள் அப்படின்னு சொல்லி பரசுராமர்கிட்ட வந்து சொல்கிறாரு. அதற்கு பரசுராமர் என்னோட தாய் வந்து மீண்டும் வந்து உயிர் பெற்று வரணும் அப்படின்னு சொல்லி தன்னோட தந்தைகிட்ட வந்து வரம் கேட்குறாரு. ஜமதக்னி ரிஷியும் தன்னோட கையில் இருந்த கமண்டலத்தை வந்து பரசுராமர்கிட்ட வந்து கொடுக்குறாரு. இந்த கமண்டலத்தில் இருக்கக்கூடிய நீரை எடுத்துகிட்டு போய் உன்னோட தாயோட தலையை வந்து அவங்களோட உடம்புல வந்து பொருத்தி இந்த நீரை அவங்க உடம்புல செலுத்தின அப்படின்னா, அதாவது வந்து தெளிச்சு அப்படின்னா அவங்க வந்து மீண்டும் உயிர் பெறுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. உடனடியாக மகிழ்ச்சியாக அந்த கமண்டலத்தை வந்து தன்னோட தந்தைகிட்ட இருந்து வாங்கிட்டு பரசுராமர் வேகமாக போகிறாரு. வேகமாக போன அவசரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டுக்காரம்மாவோட உடலில் வந்து தன்னோட தாயோட தலையும் தன்னோட தாயோட தலையில் வந்து அந்த வீட்டுக்காரம்மாவோட உடலையும் வந்து மாற்றி பொருத்தி அந்த கமண்டலத்தில் இருக்கக்கூடிய நீரை எடுத்து தெளிச்சிடுறாரு. இதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருவரும் வந்து வெவ்வேறு உடல் வெவ்வேறு தலையோடு வந்து உருவாகிறாங்க. அதாவது வந்து முகம் மாறி வந்ததுனால மாரியம்மன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அதனை குறிக்கக்கூடிய அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து இங்கே வந்து கருமாரியம்மன் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. மேலும் ஜமதக்னி ரிஷி வந்து தன்னோட மனைவியை கொன்றதால் ஏற்பட்ட தோஷம் நீங்கிறதுக்காக வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து மனைவிக்கு துரோகம் செய்த கணவர் வந்து திருந்தி வாழ வேண்டி இங்கே வந்து வழிபாடு செய்யலாம். இந்த இடத்துல வந்து யோக தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. யோக தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. தெரிந்தோ தெரியாமலோ மனைவிக்கு வந்து துரோகம் செய்தவங்களும் மனைவியோட மனது வந்து நோகும்படி நடந்தவங்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் வழிபாடு செய்யும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் மற்றும் பாவங்கள்லாம் நீங்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது இந்த இடத்துல வந்து கடன் நிவர்த்தி விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. தீராத கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் சதுர்த்தி திதியில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த கடன் நிவர்த்தி விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய கடன்கள்லாம் நிவர்த்தியாகும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா அளவுக்கு அதிகமான கடன் சுமையால் வந்து பாதிக்கப்பட்டு காணப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கடன் நிவர்த்தி விநாயகரை சதுர்த்தி திதியில் வந்து நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கடன் சுமைகள்லாம் நீங்கி செல்வ வளம் வந்து பெறுகிறதா வந்து சொல்லப்படுது. தொடர்ந்து பதினோரு வாரம் வரக்கூடிய திங்கக்கிழமையிலையும் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த கடன் நிவர்த்தி விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுதும் கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கிறதா வந்து சொல்லப்படுது. மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். தனது தந்தையோட சொல்லை கேட்டு தன்னோட தாயை வந்து கொன்றதால் ஏற்பட்ட அந்த தோஷம் நீங்கிறதுக்காக பரசுராமர் வந்து வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரேஸ்வரரை நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நாம் தாய்க்கு வந்து ஏதாவது அநீதி அழைத்திருந்தாலோ அல்லது நம்மளோட மனைவிக்கு வந்து நம்ம ஏதாவது அநீதி அழைத்திருந்தாலோ அந்த பாவங்கள்லாம் நீங்கிறதா வந்து சொல்லப்படுது.
ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது முருகபெருமானோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமான் வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்படி திருச்செந்தூரில் வந்து முருகபெருமான் வந்து கையில் வந்து சேவலை வந்து ஏந்தி காணப்படுவாரோ அதே மாதிரி வேலுக்கு பதிலாக தன்னோட ஆயுதமாக சேவலை ஏந்திய கோலத்தில் வந்து இங்கே வந்து முருகபெருமான் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த முருகபெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும். மேலும் வந்து நாம் தொடங்கும் செயலில் வந்து நமக்கு வந்து வெற்றி கிடைக்கிறதுக்காக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த முருகபெருமானை வந்து வழிபாடு செய்யலாம். நாம் பணி செய்யக்கூடிய இடத்துல வந்து நமக்கு வந்து ஏதாவது சத்ரு உபாதைகள் இருக்குது அப்படின்னா அந்த சத்ரு உபாதைகள் நீங்கிறதுக்காக செவ்வாய்க்கிழமையில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானுக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். முருகபெருமானுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா பால தண்டாயுதபாணி வந்து அருள் பாலிக்கிறாரு. பால தண்டாயுதபாணி வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கஜலட்சுமி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் கஜலட்சுமி அன்னையோட சன்னதி பார்த்தோம் அப்படின்னா படி ஏறி சென்று வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பில் காணப்படுறதுனால இந்த தலத்தில் இருக்கக்கூடிய கஜலட்சுமி அன்னையை வந்து நம்ம படி ஏறி சென்று வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பண தட்டுப்பாடுகளாம் நீங்கி செல்வ வளம் வந்து பெருகும். இந்த கஜலட்சுமி அன்னையை வந்து நம்ம வெள்ளிக்கிழமையில வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பண கஷ்டங்கள் யாவும் நீங்கும். கஜலட்சுமி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். கஜலட்சுமி அன்னை சன்னதிக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா ஜேஷ்டாதேவி அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. மகாலட்சுமி அன்னை நமக்கு வழங்கக்கூடிய செல்வம் வந்து என்றும் நிலையாக இருக்கிறதுக்கு வந்து வரம் வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து ஜேஷ்டாதேவி அன்னை வந்து சனீஸ்வர பகவானோடு வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஜேஷ்டாதேவி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து குடும்பம் சகிதமாக வந்து அனுகிரகம் வழங்கக்கூடிய அமைப்பில் மங்கள சனியாக காணப்படுறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஜேஷ்டாதேவி அன்னைக்கு வந்து வளர்பிறை அஷ்டமியில் வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்தோ அல்லது சனிக்கிழமையில் வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது சனி பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். அதாவது வந்து ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, கண்ட சனி, மரண சனி, சனி திசை, சனி புத்தி போன்றவற்றால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தாக்கங்களும் நீங்கி சனீஸ்வர பகவானால் வந்து நன்மையே வந்து சித்திக்கும். மேலும் வந்து மகாலட்சுமி அன்னை நமக்கு வழங்கக்கூடிய பணம் வந்து என்றும் நிலைத்திருக்கிறதுக்கு வந்து வரம் வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் ஜேஷ்டாதேவி அன்னை காணப்படுறதுனால பண கஷ்டத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மகாலட்சுமி மற்றும் இந்த ஜேஷ்டாதேவியை வந்து வழிபாடு செய்யும் பொழுது வாழ்நாள் முழுவதும் குறைவில்லாத செல்வம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. மேலும் ஜேஷ்டாதேவி அன்னையை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஆற்றலை வந்து நமக்கு வந்து ஜேஷ்டாதேவி அன்னை வந்து கொடுப்பாங்க. நம்ம வந்து பணி செய்யக்கூடிய இடத்துல வந்து நம்ம வந்து சுறுசுறுப்பாக இயங்கணும் அப்படின்னாலே நமக்கு வந்து நல்ல ப்ரமோஷன், அதனால் வந்து ஊதிய உயர்வு எல்லாமே வந்து ஏற்படும். மேலும் வந்து வாகனத்தில் செல்லும் பொழுது விபத்தில்லாத பயணம் அமையறதுக்கும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜேஷ்டாதேவி அன்னை வந்து வழிபாடு செய்துக்கலாம். ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது இந்த இடத்துல வந்து சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஆலயத்தோட தலவரலாறுலாம் வந்து பார்த்துடலாம். தேவேந்திரன் இந்திரன் வந்து ஒரு முறை வந்து சாபத்தின் காரணமாக வெண்குஷ்ட நோயால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. அந்த வெண்குஷ்ட நோய் நீங்கிறதுக்காக மதுரை சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்து வழிபாடு செய்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரரோட ஆணைக்கிணங்க அவங்க கூறியதற்கிணங்க மேலப்பழுவூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட வெண்குஷ்ட நோய் நீங்கி மீண்டும் இந்திராணியோடு இணைந்த தலம் அப்படிங்கிறதுனால பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்காக இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தீர்த்தம் வந்து காணப்படுது. அதாவது வந்து ஜமதக்னி தீர்த்தம் அப்படின்னு சொல்லி காணப்படுது. இது வந்து இப்போ வந்து பயன்பாட்டில் வந்து இல்லை. பரசுராமரோட தந்தையால் வந்து உருவாக்கப்பட்ட தீர்த்தமாக வந்து இது வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து நாகர்கள்லாம் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். பழுவேட்டரையர்கள் வந்து கட்டிய முதல் தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயமானது காணப்படுது. கிபி ஏழாம் நூற்றாண்டுலேயே வந்து இந்த ஆலயத்தை வந்து அவங்க வந்து கட்டியிருக்காங்க. இந்த ஆலயத்தை கட்டினதுக்கப்புறம் தான் இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கீழப்பழுவூரில் அருள் பாலிக்கக்கூடிய ஆலந்துறையார் ஆலயத்தை வந்து பழுவேட்டரையர்கள் வந்து கட்டியிருக்காங்க. ராஜராஜ சோழனோட தாத்தா காலத்தில் வந்து அவங்களுக்கு வந்து படை தளபதியாகவும் சிற்றரசராகவும் வந்து பழுவேட்டரையர்கள் வந்து காணப்பட்டிருக்காங்க. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது அடுத்தது வந்து நவகிரகங்கள் இருக்கக்கூடிய மண்டபத்துக்கு வரும். இந்த நவகிரக மண்டபத்தில் பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்கள் அதே மாதிரி உமா மகேஸ்வரர் எல்லாருமே வந்து காணப்படுறாங்க. எல்லாரையுமே வந்து தரிசனம் பண்ணலாம். முதல்ல வந்து நவகிரகங்களை வந்து தரிசனம் செய்துட்டு நவகிரகங்களை வந்து வலம் வரலாம். இந்த நவகிரகங்களுக்கு நாம் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்து நீங்கும். அதே மாதிரி வெண்குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்டவங்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். தேவேந்திரன் இந்திரன் தனக்கு ஏற்பட்ட வெண்குஷ்ட நோய் நீங்கள் வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது வெண்குஷ்ட நோய் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் இழந்த அனைத்தும் வந்து திரும்ப கிடைக்கிறதுக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. நவகிரகங்களை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. நவகிரகங்களுக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து விளக்கேற்றக்கூடிய பகுதி வந்து காணப்படுது. இங்கே வந்து நம்ம வந்து விளக்கேற்றி நம்மளோட வழிபாடெல்லாம் வந்து நிகழ்த்தலாம். அதற்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து அனுகிரகம் வழங்கக்கூடிய அமைப்பில் வந்து சனீஸ்வர பகவான் வந்து காணப்படுறாரு. அவருக்கு அருகிலேயே விநாயகர் வந்து காணப்படுறாரு. இந்த தலத்தில் மொத்தம் நாலு விநாயகர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் மங்கள சனியாக அருள் பாலிக்கிறதுனால சனிக்கிழமையில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சனி பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனி பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். நான்கு விநாயகரோட கையிலையும் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு கையிலையும் வந்து லட்டு மற்றும் மோதகமே காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட உமா மகேஸ்வரர் வந்து காணப்படுறாங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த உமா மகேஸ்வரர்கிட்ட வந்து நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இதே மாதிரி அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா பெரும்புலியூர் ஆலயத்திலையும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். அடுத்ததாக நாகர் மற்றும் ரிஷபாரூடர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நாகர் மற்றும் ரிஷபாரூடர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ரிஷபாரூடருக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு நாகர் வந்து காணப்படுறாங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கால பைரவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கால பைரவரை நாம் தேய்பிறை அஷ்டமியில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள், பில்லி சூனியத்தால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அனைத்தும் நீங்கும். பைரவருக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா எம்பெருமான் நாராயணன் மகாவிஷ்ணு வந்து அருள் பாலிக்கிறாரு. எப்படி பெரும்புலியூர் ஆலயத்தில் வந்து பைரவருக்கு அருகிலேயே வந்து மகாவிஷ்ணு வந்து அருள் பாலிச்சாரோ அதே மாதிரி அமைப்பில் இந்த தலத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா மகாவிஷ்ணு வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் மகாவிஷ்ணு வந்து திருமண கோலத்தோடு வந்து காணப்படுறதுனால திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும்.
பொதுவாக வந்து ஒரு கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னா சாமியை வந்து தரிசனம் செய்துட்டு படி இறங்கி தான் வந்து ஆலயத்தை விட்டு வெளியில் போவோம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சாமியை வந்து நம்ம வந்து தரிசனம் செய்துட்டு படி ஏறி வந்து செல்லக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி வந்து நம்ம சாமியை கும்பிட்டுட்டு படி ஏறி நம்ம வந்து மேலே செல்லும் பொழுது நாம் இழந்த அனைத்தும் வந்து நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும். நம்மளோட வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி ஒரு உயர்வான இடத்துக்கு வந்து செல்லும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையுமே இழந்து அகல பாதாளத்தில் விழுந்தவங்க இந்த பாதாளத்துக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானை வந்து வழிபாடு செய்து படி ஏறி நம்ம வந்து ஆலயத்தை விட்டு மேலே ஏறி நம்ம வந்து செல்லும் பொழுது நாம் செய்யக்கூடிய தொழில் வந்து ஏதாவது வந்து நஷ்டம் ஏற்பட்டு அகல பாதாளத்தில் கடந்தாலும் அதெல்லாம் நீங்கி ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி வந்து நமக்கு வந்து தொழிலில் வந்து கிடைக்கும். இழந்த அனைத்தும் வந்து திரும்ப கிடைக்கும். நம்ம வந்து ஏதாவது ஒரு கஷ்டத்தில் அவதிப்பட்டு அகல பாதாளத்தில் விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தரிசனம் செய்த பிறகு படி ஏறி நம்ம வந்து ஆலயத்தை விட்டு மேலே ஏறி வரும் பொழுது நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து மிக உயரிய நிலைக்கு வந்து செல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.